நான் முதல்வன் ஸ்கீம் வழியா நாங்கள் போய் எங்கேயுமே இதை தேடி கற்றுக்கல, எங்களை தேடி நான் முதல்வன் ஸ்கீம் வழியாக இந்த கோர்ஸ் எங்களுக்காக வந்தது. இன்ஃபோசிஸ், டெக் மஹிந்திரான்னு 2 கம்பெனியில் நான் செலக்ட் ஆயிருக்கேன். ஆல் thanks to நான் முதல்வன்.
எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணி தான் எங்களையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. நான் முதல்வன் மூலயமா ஃபாரின் போவதற்கான ஸ்கவுட் ப்ரோக்ராம் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாங்க. நான் அதில் அப்ளைவும் பண்ணேன். அப்ளை பண்ணிட்ட பிறகு எனக்கும் கிடச்சிருச்சு.
நான் முதல்வன் திட்டத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கனவு திட்டம் என்று சொல்லி 3 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கி வைத்தார்கள். அதாவது தமிழ்நாட்டு இளைஞர்கள் திறன் பயிற்சியோடு உயர்கல்வி பயில வேண்டும், 100% அளவிற்கு வேலைவாய்ப்பை பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய அந்த கனவு. அந்த கனவை நான் முதல்வன் திட்டம் இன்று நனவாக்கி கொண்டிருக்கிறது, உண்மையாக்கி கொண்டிருக்கிறது. நான் முதல்வன் திட்டத்துடைய வெற்றியின் தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று வெற்றி நிச்சயம் என்ற திட்டத்தையும் துவங்கி வைக்கிறாங்க. வெற்றி நிச்சயம் என்பது இந்த திட்டத்தின் பெயர் மட்டுமல்ல, இதன் கீழ் பயிற்சி பெறுகின்ற ஒவ்வொரு இளைஞருக்கும் வெற்றி நிச்சயம் என்பதே இந்த அரசினுடைய முதலமைச்சருடைய ஒரே இலக்கு, டார்கெட்.
உங்களுடைய சக்சஸ் தான் நான் முதல்வனுடைய சக்சஸ், உங்க முதலமைச்சருடைய சக்சஸ். கடந்த 3 ஆண்டுகள்ல நான் முதல்வன் திட்டத்தால 3,28,393 மாணவர்கள் முன்னணி நிறுவனங்கள்ல பணி நியமனம் பெற்றிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுனா சிறந்த கல்வித்தரம், சிறந்த பயிற்சி, எதிர்காலத்துக்கு உத்தரவாதம் அளிக்கிற உன்னதமான உயர்கல்வின்னு எல்லாரும் சொல்லணும். அதை இந்த நான் முதல்வன் திட்டம் சாத்தியப்படுத்தி இருக்கு.
இந்த நான் முதல்வன் ஸ்கீம் மூலியமா அந்த நேராக யார் கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கே பே பண்ணி அந்த கோர்ஸை வந்து எங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் இல்லை, என்னை மாதிரி ரூரல் பேக்ரவுண்ட்லேருந்து வர மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஜப்பான் கம்பெனி தேர்ட் வேவ் அப்படின்ற ஒரு கம்பெனியில் வந்து இப்போ இயர்லி ஆனுவல் பேக்கேஜாக 18 LPAக்கு நான் வந்து பிளேஸ் ஆயிருக்கேன். அண்ட் இந்த மொத்த கிரெடிட்ஸையும் நான் வந்து நான் முதல்வன் திட்டத்துக்கு கொடுக்க விரும்புகிறேன்.
இந்த நான் முதல்வன் கோர்சஸ் வந்து என்னோட லைஃப்பில் ஒரு கேம் சேஞ்சராக இருந்துச்சு.
இந்த திட்டத்தை மூலியமா பயனடைஞ்ச ஒரு மாணவியா நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதல்வர் Udhayanidhi Stalin அவர்களுக்கும் நன்றி.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன். அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக முன்னோடிகள் எல்லாம் அவங்கவுங்க சொந்த வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரிலே போக போறாங்க. கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும். பாஜகவோட அரசியல் படையெடுப்ப, பண்பாட்டு படையெடுப்ப, தமிழ்நாடு மீது கொடுக்கப்பட்டிருக்கும் பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சுரம் உள்ள அரசியல் சக்தி தேவை. அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்புரையை ஒரு இயக்கமாகவே தொடங்கி நடத்த இருக்கிறோம்.